இன்றைய இறை வார்த்தைகள் என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள் ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வெய்யும் அவள் உடனே உயிர் பெறுவாள் மத்தையை எழுதிய தூய நர்ச்சி வாசகம் பிரிவு ஒன்பது இறைவார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள் ஆயினும் நீர் வந்து அவள் மீது உன் கையை வெய்யும் அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார் இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார் இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர் அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார் ஏனெனில் அப்பெண் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக்கொண்டார் இயேசு அவரை திரும்பி பார்த்து மகளே துணிவோடிரு உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார் அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார் இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார் அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார் அவர் விலகி போங்கள் சிறுமி இறக்கவில்லை உறங்குகிறாள் என்றார் அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள் அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார் அவளும் உயிர் பெற்று இழந்தாள் இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவோ அமக்கு நன்றி